பிரபல தொலைக்காட்சி நடிகை Susithra Nair இறுக்கமான உடையில் இளம் நடிகைகளை ஓரம் கட்டும் அளவிற்கு கிளாமராக தோன்றும் புகைப்படங்கள் சிலவற்றை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் கைப்பிடியில் வெளியிட்டிருக்கிறார். பல்வேறு மலையாள சீரியல்களில் மற்றும் திரைப்படங்களில் நடித்து பிரபலமாக இருக்கும் நடிகை Susithra Nair மோகன்லால் தொகுத்து வழங்கிய பிக்பாஸ் நிகழ்ச்சியில் நான்காவது சீசனில் போட்டியாளராக களமிறங்கினார். இணைய பக்கங்களில் இளம் நடிகைகளுக்கு நிகராக கிளாமரான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறார். சமீபத்தில் கருப்பு நிற உடை அணிந்து அறிந்து ஆனந்த குளியலில் அருவியில் ஆனந்த குளியல் போடும் அம்மணியின் வீடியோ வைரலாக அமைந்தது. இந்நிலையில் இறுக்கமான உடை அணிந்து கொண்டு தன்னுடைய உடல் வடிவம் ரசிகர்களின் கண்களுக்கு எடுப்பாக தெரிவதை உறுதிப்படுத்தும் விதமாக போஸ் கொடுத்து சில புகைப்படங்களை இணையத்தில் வெளியிட்டிருக்கிறார். புசு புசு என இருந்தாலும் விரும்பிய உடைகளை அணிவதற்கு உடல் எடை ஒரு தடையாக இருக்க முடியாது என்பதை நிரூபித்திருக்கிறார் நடிகை Susithra Nair. இவருடைய இந்த அழகான புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் இவருடைய அழகை அணு அணுவாக வர்ணித்து கருத்துக்களையும் பதிவு செய்கிறார்கள். இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருவது மட்டுமல்லாமல் இவருடைய கிளாமரான புகைப்படங்களை பார்ப்பதற்கு இவருடைய சமூக வலைத்தள பக்கங்களில் ஃபாலோவர்களின் எண்ணிக்கையும் கிடுகிடுவென்று அதிகரிக்கிறது. தொடர்ந்து திரைப்படங்களில் பிஸியாக நடித்து கொண்டிருக்கும் இவர் தன்னை பின்தொடரும் ரசிகர்களுக்கு கிளாமர் விருந்து வைப்பதை தவறாமல் செய்து கொண்டிருக்கிறார். Susithra Nair ஐ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.